தலைவரோட பேச்சு சார் இருங்க சார்.
இப்படி எப்படி நின்னுங்க,
சரிங்க, இருங்கண்ணா, தள்ளாதீங்கண்ணா.
ஏன்னா போட்டோ அவர்கிட்ட வெளியே போன்றாங்க, நீ என்ன போட்டோ வெளியே வந்து
என்ன வேலை போக சொன்னாங்கன்னா தள்ளிக்கிட்டு நின்னுங்கன்னா எப்படி இது?
பின்ன தள்ளாம என்ன பண்ணுவாங்க
ஆட
சார்? வெளியே வந்து போட்டோ எடுத்து சார். அவர் வானான்றாரு, அவர் வேணான்றாரு எங்க சார்.
எடுண்ணா, அவங்க எல்லாம் யாரும் வானாங்களா? நீங்க இந்த மாதிரி தள்ளினீங்கன்னா வானான்னு தான் சொல்லுவாங்க.
போங்க சார். ஆமா சார், போங்க.
ஏங்க பைட் இல்லைங்க, இது நான் தலைவரோட
வெளியே போங்க சார்.
வாங்கண்ணா, எல்லாம் வாங்கண்ணா, வாங்க, எல்லாம் வாங்க.
வெளியே வாங்க.
தம்பி
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
இருங்கண்ணா, தள்ளாதீங்க.
சார் சார் சார், செருப்பு போட்டு உள்ள போகாதீங்க
மணி, கொஞ்சம் பின்னாடி வாடா டேய்.
சார். செருப்பை போட்டு உள்ள போகாதீங்க சார். சார் சார், உள்ள போகாதீங்க, உள்ள போகாதீங்க, உள்ள போகாதீங்க, உள்ள போகாதீங்க, உள்ள போகாதீங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க வன்னியர் சார் பக்கத்துல போய் நில்லுங்க. போங்க, அப்படி போய் நில்லுங்க, அப்படி போய் நில்லுங்க, அப்படி போய் வன்னியர் சார் பக்கத்துல போய் நில்லுங்க. போங்க போங்க, அப்படி போய் நில்லுங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே. சார் சார் சார், எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, கொஞ்சம் பின்னாடி போயிருங்க சார்.
நீங்க இப்படி வாங்க
சார் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, உங்களுக்கு கரெக்டா வர போயிட்டு கொஞ்சம் பின்னாடி பின்னாடி இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சார். கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிடுங்க.
சார். சார் இருங்க சார், எங்க சார் பின்னாடி போவீங்க?
எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் இல்ல, எல்லாருக்கும் கிடைக்கும். பின்னாடி போயிடுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க சார்.
நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க சார், முடிச்சிட்டு போயிடுவோம் சார்.
Okay okay okay. தம்பி சார், எப்படி திரும்புங்க, எப்படி திரும்புங்க, எப்படி திரும்புங்க
அண்ணா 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 அண்ணா, அழுத்தாத தலைவா, நீ அழுத்துறது எனக்கு குத்துது தலைவா.
சார். டக்குன்னு போட்டுருங்க, டக்குன்னு போட்டுருங்க, டக்குன்னு போட்டுருங்க.
அண்ணா, உங்க கேமரா ஃபோனு பின்னாடி என்ன?
ஐயா ஐயா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ஐயா, தலைவரை மறிக்குதுங்க ஐயா.
இருங்க, அவங்க போட்டோ இருங்க
இருங்க இருங்க இருங்க தலைவர்.
சார். நீங்க யாரு? இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் நகர்ந்துங்க சார். சார் நகர்ந்துங்க கொஞ்சம். தலைவர் தலைவர் இப்படி போட்டோம் சார். சார் அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
உள்ள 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 போகாதீங்க சார். அதோட அவ்வளவுதான், நிறுத்துறீங்க.
அண்ணா வண்டி அண்ணா, அண்ணா நான் மட்டும் உள்ள வரேன்.
ஞானி இளையராஜா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம்.
கைப்பிடிக்கிற
ஜூன் 3 தான் அவருடைய பிறந்த நாள் என்றாலும் கூட அவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் 3 என்பதால் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்கூட்டியே கொண்டாடுவதை தொடக்கத்திலிருந்தே கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில்
தலைவர் பேச்சுனா நீங்க ஸ்டிக்கு தூக்கலாம், நான் தூக்க முடியாது.
இன்றைக்கு அவரை நேரிலே சந்தித்து நமது கட்சியின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அவர் நோய் நொடிகளின்றி 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும், இன்னும் அரிய பல சாதனைகளை படைக்க வேண்டும், உலகளாவிய அளவில் தமிழர்களின் பெருமையை போற்ற வேண்டும். இந்த காலகட்டத்திலும் அவர் பெரிதாக பேசப்படுகிற ஒரு படைப்பாளராக இருக்கிறார். என்னாலும் பேசப்படக்கூடியவராக இருக்கிறார். இனியும் தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு ஆளுமையாக விளங்குகிறார். தமிழ்நாடு அரசு வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி அவருடைய சிம்பனி படைப்புக்காக பாராட்டு விழாவை நடத்துகிறது. அந்த விழா வெற்றிகரமாக அமைய எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் அவருடைய படைப்பு திறனை போற்றி உச்சி மோந்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசை வாழ்த்துகிறோம், அதில் பெருமை கொள்கிறோம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, 90,000 அபராதம் வழங்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
எதிர்பார்த்த வகையிலே இந்த தீர்ப்பு அமைந்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. இதுபோன்ற பாலியல் குற்ற வழக்குகளில் அளிக்கப்படுகிற தீர்ப்பு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. அண்மையிலே பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்புணர்வு வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பும் இப்போது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் குற்றச் செயலுக்கான தீர்ப்பும் நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை பெருக்கி இருக்கிறது, மேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையிலே நான் இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
சார் இப்ப ஆதவர் அர்ஜுனும் புஷி ஆனந்தும் ஒரு பெரிய கட்சி தலைவரை ஒருமையில பேசுறாங்க, அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதற்காக வருந்தி அவர் பதிவிட்டிருப்பதாக பார்த்தேன். மிக கவனமாக இனி நான் அரசியலை கையாளுவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவரவருக்குரிய மரியாதையை கொடுத்து உரையாடல்களில் அவர்களை மதிப்பது அனைவருக்கும் நல்லது, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக நல்லது.
சார், இளையராஜா சார் தேசிய விருது, பத்ம விருது, மாநில விருது நிறைய விருது வாங்கியிருக்காரு. அவருக்கு அதிகபட்ச இந்திய உயர்வு விருதுனா பாரத ரத்னா விருது கொடுக்கணும் ரசிகர்களுடைய ஆதரவா இருக்கு. உங்களுடைய கருத்து அதை பத்தி?
நாங்கள் ஏற்கனவே இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசுக்கு வைத்திருக்கிறோம். பாரத ரத்னா விருது பெறுவதற்கு முழுமையான தகுதி படைத்தவர். அவருக்கு இந்திய ஒன்றிய அரசு உரிய வகையில் அங்கீகாரத்தை வழங்கும், பாரத ரத்னா விருதினையும் உரிய காலத்தில் வழங்கும் என்று நான் நம்புகிறேன். வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
Okay sir.
இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம்.
கைப்பிடியே
ஜூன் 3 தான் அவருடைய பிறந்த நாள் என்றாலும் கூட
கீழே இருக்குண்ணே, மைக்கு தானே வருது ஃப்ரேம்ல.
அவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் 3 என்பதால் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்கூட்டியே கொண்டாடுவதை தொடக்கத்திலிருந்தே கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில்
தலைவர் கேட்கணும், நீங்க ஸ்டிக்கு தூக்கலாம், நான் தூக்க முடியாது.
இன்றைக்கு அவரை நேரிலே சந்தித்து நமது கட்சியின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அவர் நோய் நொடிகளின்றி 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும், இன்னும் அரிய பல சாதனைகளை படைக்க வேண்டும், உலகளாவிய அளவில் தமிழர்களின் பெருமையை போற்ற வேண்டும்.
இந்த காலகட்டத்திலும் அவர் பெரிதாக பேசப்படுகிற ஒரு படைப்பாளராக இருக்கிறார். என்னாலும் பேசப்படக்கூடியவராக இருக்கிறார். இனியும் தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு ஆளுமையாக விளங்குகிறார். தமிழ்நாடு அரசு வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி அவருடைய சிம்பனி படைப்புக்காக பாராட்டு விழாவை நடத்துகிறது. அந்த விழா வெற்றிகரமாக அமைய எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய படைப்பு திறனை போற்றி உச்சி மோந்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நாங்களும் எங்களை இணைத்துக் கொண்டு அவரை வாழ்த்துகிறோம். அதில் பெருமைப்படுகிறோம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, 90,000 அபராதம் வழங்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
எதிர்பார்த்த வகையிலே இந்த தீர்ப்பு அமைந்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. இது போன்ற பாலியல் குற்ற வழக்குகளில் அளிக்கப்படுகிற தீர்ப்பு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. அண்மையிலே பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்புணர்வு வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பும் இப்போது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் குற்றச் செயலுக்கான தீர்ப்பும் நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை பெருக்கி இருக்கிறது, மேலும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அந்த வகையிலே நான் இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
சார் இப்ப ஆதவ் அர்ஜுனும் புஷி ஆனந்தும் ஒரு பெரிய கட்சி தலைவரை ஒருமையில பேசுறாங்க, அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதற்காக வருந்தி அவர் பதிவிட்டிருப்பதாக பார்த்தேன். மிக கவனமாக இனி நான் அரசியலை கையாளுவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவரவருக்குரிய மரியாதையை கொடுத்து உரையாடல்களில் அவர்களை மதிப்பது அனைவருக்கும் நல்லது, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக நல்லது.
சார், இளையராஜா சார் தேசிய விருது, பத்ம விருது, மாநில விருது நிறைய விருது வாங்கியிருக்காரு. அவருக்கு அதிகபட்ச இந்திய உயர்வு விருதுனா பாரத ரத்னா விருது கொடுக்கணும் ரசிகர்களுடைய ஆதரவா இருக்கு. உங்களுடைய கருத்து அதை பத்தி?
நாங்கள் ஏற்கனவே இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசுக்கு